ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா அப்போஸ்தல நடபடிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. பாருங்க, எல்லா விதத்திலும் நாம பெருகணும்னு நினைக்கிறோம், நல்லது. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறார், நல்லது. ஆனா வேத வசனத்தில் நாம் வளருகிறோமா? அதில் நாம் பெருகுகிறோமா? வேத வசனத்தை நாம் அறிகிற அறிவில நாம் ஒவ்வொரு நாளும் வளரணும், அதில் பெருகணும். அந்த ஒரு வாஞ்சை நமக்கு உண்டாகணும். வசனத்தின் மேல ஒரு வாஞ்சை உண்டாகணும். அதிகமா வேத வசனத்தை வாசிக்கணும், தியானிக்கணும், நேசிக்கணும். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கிருபை தருவார். தேவ வசனம் வளர்ந்து பெருகிட்டு ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ள, கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை உண்டாகணும். வேத வசனத்தை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும், பெருக வேண்டும். கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பேன், என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசு, உம்மை துதிக்கட்டும், ஸ்தோத்தரிக்கட்டும், உம்முடைய வேதத்தை அதிகமா வசனத்தை வாசித்து தியானிக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. வசனம் ஆண்டவரே பெருகட்டும், வளரட்டும். வசனத்தை அறிகிற அறிவில ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியர்கள் வளர உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.